Hello friends, welcome to our channel Kekalam therinjikalam. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கோமா அப்படின்னு வந்து செக் பண்ணுறது வந்துட்டு முன்னாடி எப்படின்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு நியூ வெப்சைட் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத உங்களுடைய மொபைல்லே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதனால என்ன யூஸ் அப்படின்னா, இந்த மாதிரி வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கிறோம் அப்படின்னா அரசாங்கத்தினுடைய பல திட்டங்களில் அவங்க நன்மை பெற முடியும். அதே மாதிரி வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், இதில் வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இதே மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி பிபிஎல் அப்படின்னு சொல்லிட்டு வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க கிட்ட ஒரு ஐடி நம்பர் கேட்பாங்க. இது மாதிரி நம்ம செக் பண்ணுறது மூலயமா அந்த ஐடி நம்பரையும் நம்மளால் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்குற எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே தெரிகிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிறத டச் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுடைய மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் இந்த வெப்சைட்னுடைய லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் போயிட்டு டச் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துட்டு உங்களுக்கு வியூ ஆகும். இதில் வந்து இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் ஏற்கனவே வந்து பிபிஎல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி நம்பர் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொன்னேன். அப்படின்னா என்னன்னே சில பேருக்கு வந்து தெரியலை. அது என்ன அப்படின்னா, வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிபிஎல்னு சொல்லிட்டு ஒரு ஐடி நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் வந்து சில பேருக்கு வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா என்னன்னே தெரியலை. இந்த மாதிரி நம்ம செக் பண்ணுறது மூலிமா அந்த ஐடி நம்பர் நம்ம எடுத்துக்க முடியும். நீங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நேம் வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கும். அதே மாதிரி அந்த பிபிஎல் நம்பரும் வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கும். சப்போஸ் உங்களுடைய நேம் வந்து இந்த லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னா இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா உங்களுடைய பஞ்சாயத்தில் போயிட்டு நீங்கள் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கும். இப்போது இதில் டிராஃப்ட் பிபிஎல் ஃபேமிலி லிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஊரகமாக நகர்ப்புறமான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் ஊரகமாக இருந்தால் ஊரகம், இல்லை நகர்ப்புறம் அப்படின்னா நகர்ப்புறம், அதை செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ இப்போ நான் வந்து ஊரகம் வந்து செலக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்கு, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை வந்து கரெக்டாக கொடுக்கணும். ஸோ இதில் வந்து ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் சர்ச் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே டைப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து அரியலூர் கொடுக்குறேன்.
நெக்ஸ்ட்டு பிளாக், அதே மாதிரி பிளாக்லேயே வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இல்லை அப்படின்னா டைப் பண்ணிக்கோங்க, கரெக்டானதாக கொடுங்க. நெக்ஸ்ட்டு வில்லேஜ், நீங்கள் எந்த வில்லேஜோ அந்த வில்லேஜ் நேம் அதே மாதிரி ஆப்ஷன்ஸில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹேபிடேஷன், நீங்கள் கொடுக்க கொடுக்க கரெக்டாக அதில் வந்து ஆப்ஷன்ஸ் வந்துடும். நீங்கள் அதை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணால் போதும். இப்போ நான் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஊரகம், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்கு, பிளாக்கு, நெக்ஸ்ட்டு வில்லேஜ், அதுக்கப்புறம் ஹேபிடேஷன், இது எல்லாமே வந்து நான் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபில் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம், அப்ளைங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு கீழே லிஸ்ட் வந்துடும். லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து லிஸ்ட் வந்து இருக்கும். இதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்துட்டு TIPPS ID அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து அந்த BPL ஐடின்னு நான் சொன்னது. இந்த ஐடி நம்பரை வந்து நிறைய இடங்களில் கேட்குறாங்க. ஸோ இது மாதிரி சர்ச் பண்ணுறதுனால இந்த ஐடி நம்பரையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு பேஜுக்கு 30 என்ட்ரிஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 6 பேஜ் 7 பேஜ் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய நேம் எங்கே இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்காங்களே, நம்மளோடது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. இதில் வந்து உங்களுடைய நேமும் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இப்படி தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய நேம் வந்து வறுமை கோட்டை கீழே இருக்கா, இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த லிஸ்ட்டில் இருக்கும். ஸோ அடுத்து வந்து நேம் ஆஃப் ஹவுஸ் ஹோல்டு பார்த்தாச்சு. அடுத்து பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னா ஃபாதர்ஸ் ஆர் ஸ்பௌஸ் நேம், உங்களுடைய அப்பா பேர் இல்லை கணவர் பேர் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன ரிலீஜியன் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன கம்யூனிட்டி, எம்பிசியா, எஸ்டியா, எஸ்சி இந்த மாதிரி என்ன கம்யூனிட்டி அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் ஃபேமிலி மெம்பர்ஸ், நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்து smart or ration card number, உங்களுடைய ரேஷன் கார்டில் உள்ள நம்பர் வந்துட்டு இதில் இந்த லிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. நேம் மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஐடி நம்பர், வார்டு நம்பர், இந்த மாதிரி கேஸ்ட்டு, ரிலீஜன் சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கிளியராக பார்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு பேஜுக்கு வந்து 30 என்ட்ரிஸ் இருக்குது. ஐயோ இவ்வளோ என்ட்ரிஸ் இருக்குது, ஒரு ஒரு பேஜாக போய் பார்க்கணும், அது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்படியே மேலே பாருங்கள். இதில் வந்துட்டு சர்ச் பை ஆதார், இல்லை அப்படின்னா mobile UFC ration smart card, அதாவது உங்கள் ஆதார் நம்பரோ இல்லை மொபைல் நம்பர் அந்த மாதிரி ரேஷன் கார்டில் உள்ள நம்பர் அதை வந்து நீங்கள் இதில் வந்து என்ட்ரு பண்ணால் ஈஸியாக வந்து உங்களுடைய நேம் வந்து ஃபஸ்ட்டில் வந்துடும். ஸோ அதை வந்து இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் வந்து என்னுடைய ரேஷன் கார்டில் உள்ள நம்பர் வந்து நான் என்ட்ரு பண்ணுறேன். ஸோ இப்போ டைப் பண்ணியாச்சு. சர்ச் கொடுக்குறேன். சர்ச் கொடுத்தோன்னே இங்கே வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து இந்த வெப்சைட்டில் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த செலவுமே இல்லாமல் நீங்களே வந்து pan card வந்து உங்கள் மொபைலில் அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போயிட்டு பாருங்கள். இதே மாதிரி நிறைய நல்ல நல்ல பயனுள்ள தகவல்கள்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், இனிமேலும் வந்து போட்டுட்ருப்போம். ஸோ இதெல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ உடனே வந்து கீழே தெரியுற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிறத டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே உடனுக்குடன் உங்களுடைய மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் வரும். எதையுமே மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்த அனைவருக்கும் மிக்க நன்றி.